ஹாய் சில்ட்ரன், புதியதாக ஐந்தாம் வகுப்பு நுழைந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். சமூக அறிவியலில் பாடம் 1 நமது பூமி வர்புக்கோட ஆன்சரை நாம் பார்க்கலாம்.
வானில் சூரியனின் நிலையை காட்டும் அட்டவணை. நாளுங்கிற இடத்துல நாட்களோட பெயர்களை எழுதிக்கோங்க. சூரிய உதயம் எங்கே ஆகும் அப்படின்னா அடிவானத்தில் தான் நடக்கும். நண்பகல் நேரத்தில் சூரியன் எங்கே இருக்கும் அப்படின்னா நடுவானில் இருக்கும். அதே மாதிரி சூரியன் மறையிறதும் அடிவானத்தில் தான் இருக்கும். இதே மாதிரி எல்லா கிழமைகளுக்கும் கண்டினியூ பண்ணிக்கணும். பாடநூல் பக்க எண் 143இல் உள்ள சூரிய குடும்பத்தில் என தொடங்கும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. மொதல் கேள்வி, சூரிய குடும்பத்தில் மொத்தம் எத்தனை கோள்கள் உள்ளன? 8. சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் எது? புதன். கீழ்காண்பவற்றுள் கோள் அல்லாதது எது? சூரியன். சூரிய குடும்பம் என்றால் என்ன? சூரியனும் அதை சுற்றி வர்ற 8 கோள்களும் தான் சூரிய குடும்பம். இதை கரெக்டாக எழுதிக்கணும், சரியா? அடுத்ததாக கோள்களின் பெயர்களை எழுதுகன்னு சொல்லிட்டு 8 கோள்களின் பெயர்களுக்கும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வரிசையாக அழகாக எழுதிக்கணும். படிப்பேன் எழுதுவேனில் 147ஆம் பக்கம் இருக்கிற பேராகிராஃபை படிச்சிங்க அப்படின்னா இதுக்கு ஆன்சர் தெளிவாக பண்ணலாம். வெப்பமான கோள்கள் எவை? புதன், வெள்ளி. குளிர்ச்சியான கோள்கள் எவை? Uranus, Neptune. மிகவும் சிறிய கோள் எது? புதன். மிகவும் பெரிய கோள் எது? வியாழன். இரட்டை கோள்கள் யாவை? வெள்ளி, பூமி. வளையங்களை கொண்ட கோள் எது? சனி. அடுத்ததாக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்து கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கணும். இந்த பக்கம் கோள்களோட பெயர்களும் இந்த பக்கம் படங்களும் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக படிப்பேன் எழுதுவேனில் கொஷின் ஆன்சர் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு கோடைக்காலம், இரண்டாவது கொஷினுக்கு செப்டம்பர் அப்படிங்கிறது ஆன்சர். மூணாவது கொஷினுக்கு குளிர்காலம், நான்காவது கொஷினுக்கு 23.5 டிகிரி, ஐந்தாவது கொஷினுக்கு மார்ச், மே. 1.6இல் வந்து சுழலுதல், சுற்றுதல், சுற்றுதல், சுழலுதல். இதுக்கு கரெக்டான ஆன்சருக்கு நம்ம டிக் பண்ணிக்கணும். இங்கே கரெக்டான கட்டத்தில் ஜூன் மாதம்னா என்ன படம் வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி மந்த்துக்கு நேராக படங்களை வரைஞ்சிக்கணும் நீங்கள். இது கோடிட்ட இடத்தை நிரப்புக. 5 கோடிட்ட இடம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஆன்சரை பார்த்து தெளிவாக மிஸ்டேக் இல்லாமல் எழுதிக்கலாம். 1.9இல் ஒரு குளோப் கொடுத்துட்டு கண்டங்களோட பெயர்களை அழகாக எழுத சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து கண்டங்களோட பெயர்களை எழுதிக்கணும். 1.10இல் 148வது பக்கத்தை படித்தா அதோட ஆன்சர்ஸ் எல்லாம் அழகாக எழுதிக்கலாம். விடைகளை பார்த்து எழுதிக்கோங்க.
1.11 அதே மாதிரி தான், சூஸ் the best answer, அப்புறம் ஒரு சின்ன கொஷின் ஆன்சர் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒளிந்துள்ள வான் பொருட்களை கண்டுபிடித்து வட்டமிடுக. நம்ம என்னென்ன வானத்தில் தெரிகிற பொருட்கள் இருக்குது அதெல்லாம் வட்டம் போட்டுடணும். உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அடுத்தது 1.13 வரிசைப்படுத்துக. பெருசுலேருந்து சின்னதுக்கு போகணும். பேரண்டம், விண்மீன் திரள் மண்டலம், சூரிய குடும்பம், பூமி. நானே செய்வேங்கிறதுல ஃபஸ்ட்டு கொஷனுக்கு ஆன்சர் பூமி, ரெண்டாவது கொஷனுக்கு வெள்ளி பூமி, மூணாவது கொஷனுக்கு பேரண்டம், நான்காவது கொஷனுக்கு பூமி, 5க்கு 24 மணி நேரம், 6க்கு 7, ஏழாவது கேள்விக்கு நெப்டியூன். அடுத்தது எட்டாவது கேள்விக்கு விண்மீன் திரள், ஒன்பதாவது கேள்விக்கு 5, 10வது கேள்விக்கு சனி. இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்டாக ஷேட் பண்ணிக்கணும். சோசியல் சயின்ஸில் ஃபஸ்ட் லெசன் ஓவர். பார்த்து கரெக்டாக பயிற்சி நூல் விடைகளை செய்யுங்க. வாழ்த்துக்கள்.